மரண அறிவித்தல். யாழ்ப்பாணம் கரவெட்டி நல்லையபுரத்தை பிறப்பிடமாகவும் கருவேலன் கண்டல் ஒட்டி சுட்டானை வதிவிடமாகவும் கொண்ட கருவேல் விநாயகர் ஆலயத்தின் நீண்டகால போசகருமாகிய எம்பி குணமென அழைக்கப்படும் நடராசா குணரத்தினம் பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்றவர்களான நடராசா சின்னமணி தம்பதிகளின் அன்பு மகனும், காலஞ்சென்றவர்களான சுப்பிரமணியன் நல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், நீலாதேவியின் அன்பு கணவரும், சகிலா, குணசேகர், வாசுகி, தயாளினி, லினிதா ஆகியோரின் அன்பு தந்தையும், வனிதாமணி, காலஞ்சென்ற வன்னியசிங்கம், காலஞ்சென்ற நவரத்தினம் ஆகியோரின் அன்பு சகோதரனும், மனோரயனி, ஜெயசீலன், திவ்யன், சுதன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், கோசலன், திலக்சன், அச்சுதன், சங்கீதன், சாரியன், ஜதுசனன், ஜனுஷ்கா ஆகியோரின் அன்பு பேரனாரும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை வெள்ளிக்கிழமை அன்னாரது இல்லத்தில் நடைபெற்று பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் உடலம் தகன கிரியைகளுக்காக மானுருவி இந்து மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்படும். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர்.